Welcome back to Jegavaishu boutique. எங்க ஜெகாவைஷு புட்டிக்ல வந்துட்டு நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஜெயா.
ம்.
எங்கிட்ட ரொம்ப அதிகமா நாங்க சேல் பண்ண சாரின்னு பாத்தீங்கன்னா
அழகா இருக்கு சிஸ்டர் உங்களுக்கு இந்த வேலுதாரி காட்டனு.
நல்லா இருக்குல்ல ஜெயா?
நல்லா இருக்கு.
நான் சொல்லப்போனால் இந்த சாரீ ரொம்ப ரொம்ப டிமாண்ட்னால பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கவே இல்லை. நாங்கள் ஏன்னா வர்றது எல்லாமே கஸ்டமர் கேட்கறதுனால அப்படியே நாங்கள் கொடுத்து கொடுத்து விட்டுருவோம். இதுக்கப்புறம் இந்த சாரீ வரைக்கும் நீ எவ்வளோ ஆகும்னு தெரியாது. ஸோ அதனால் நான் ஒரு சாரீ எடுத்து கட்டிட்டேன். ஜெயா நல்லா இருக்குல்ல ஜெயா?
சூப்பரா இருக்கு.
ஆமாம். பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ஃப்ளவர் ப்ளவுஸ் எங்ககிட்ட வந்து அதிகமாக நாங்கள் வந்துட்டு மூவிங்னா மூவிங்கிறத விட அதிகமாக எங்ககிட்ட சேலான சாரீனா இதுதான்.
ஆமா.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஆதரவு கொடுத்த சாரினாலும் இதுதான். இது வந்து நிறைய என்கொயரி வந்துட்டே இருந்தனால பார்த்தீங்கன்னா திரும்பி நாங்கள் Restock போட்டு கொண்டு வந்துட்டோம். இந்த சாரீ வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இன்ஸ்டாவோட ட்ரெண்டிங்னாலே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ப்ளவுஸ் சாரீ தான். அதாவது நம்ம டக்குன்னு எப்போ தீபாவளி டைம்ல எங்களால் அதிகமாக கொண்டு வர முடியல.
கொண்டு வர முடியல.
அதுக்கப்புறம் நாங்கள் Restock போட்டு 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 கொண்டு வந்தோம்.
இப்போ ஃபோர் டபுள் நைன் கொடுத்த பிறகு நிறைய சேலு.
நாங்கள் ரேட் வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் சொல்லப்போனால் நாங்கள் போட்ட ரேட்டே ஃபஸ்ட்டு கம்மி தான். ஐநூற்றி எழுபது ரூபா தான் நாங்கள் போட்டிருந்தோம்.
ஆமா, ஃபைவ் செவன்ட்டி கம்மி தான்.
ஆனால் யாருமே அந்த ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு யாருமே கொடுக்க கிடையாது. எல்லாருமே ஆறுநூறுவாய்க்கு மேலே தான் போட்டிருந்தாங்க. அப்போ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நாங்கள் ஸ்டார்டிங் நான் கம்மியாக தான் போட்டிருந்தேன். வேணா இப்போ நீங்கள் வேணால் இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஐநூற்றி எழுபது தான் நான் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து எங்களுக்கு கம்மியாக கிடச்சிது இந்த சாரீ வந்து நாங்கள் எடுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா
ஆமா. லாஹா சிஸ்டர் நம்ம ஐம்பது பீஸ் எடுத்தோம். அப்புறம் ஐநூறு பீஸ் எடுக்கும்போது லாட்டாக ப்ரைஸ் கம்மி பண்ணிடணும்.
கம்மி பண்ணிட்டாங்க. அப்போது அதிகமாக நம்ம எடுத்தோம்னா அங்கே ப்ரைஸ் கம்மியாகுது.
ப்ரைஸ் கம்மி ஆகுது.
அப்போ நாங்கள் இப்போ நாங்கள் அதிகமாக எடுக்கும்போது எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ப்ரைஸ் கம்மி பண்ணாங்க.
கம்மி பண்ணோம்.
ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அதுக்கப்புறம் நானும் கம்மி பண்ணிட்டேன்.
நாங்களும் கம்மி பண்ணோம்.
ஏன்னா இப்போ நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஏன் வந்து ஒரு சிலர் வந்துட்டு டக்குன்னு ஏன் ஸ்லோப் அது வந்து ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணுறாங்கன்னா, என்னடா இந்த சாரோட ப்ரைஸ் இவங்களுக்கு தெரிஞ்சு போட்டாங்களே, நம்ம ரொம்ப அதிகமாக போட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடுறாங்க. கரெக்டாக ஜெயா? நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து
ஆனால் பொசுக்கு பொசுக்குன்னு எல்லா உண்மையும் சொல்லிடுங்க சிஸ்டர்.
உண்மைதானே ஜெயா?
உண்மைதான்.
உண்மைதானே ஜெயா?
நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
அது வேணாம், சரி வேணாம், அது இருந்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு நாங்கள் போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்கோம். இதை விட கம்மியாகவும் கொடுக்குறாங்க. குவாலிட்டிஸ் நீங்கள் வாங்கி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வேறு எதுவுமே இல்லை சொல்கிறதுக்கு. இந்த சாரீ தான் இது.
ம் ஓகே.
ஒவ்வொரு கலர் மொத்தம் வந்து அஞ்சு கலர் இருக்கும். அந்த அஞ்சு கலர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் ஐம்பது ஐம்பது பீஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
பிங்க் இருக்கு,
ஏன் பொட்டிக்கில் வச்சு எடுக்கல சிஸ்டர் வீடியோ?
மேலே சுத்தமாக இடம் இல்லை, வெளியே ஃபுல்லாக மழை, அங்கே மேலேயும் போட முடியலன்னா தண்ணி ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. நம்ம பொட்டிக்குள்ளே நிற்கக்கூட இடம்ல பிள்ளைங்களுக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கேயே இறக்கி போட்டோம். இதான் எங்களுடைய ராசியான இடம்.
ஓகே.
அதான் நாங்கள் எப்பயுமே இங்கேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது தான்.
ஆமாம்.
அண்ணனா ஜெயான்னு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் பொட்டிக்கில் வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து பொட்டிக்கில் வந்து ஆல்ரெடி ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது.
ஓகே.
பிள்ளைங்களாம் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் போனால் அவங்க வெளியே வரணும், ஏன்னா அவங்க எதுவும் பேச முடியாது. அப்போ நாங்கள் வீடியோ எடுக்க ரொம்ப இடைஞ்சலாக இருந்துச்சு. ஸோ எங்களுடைய ஆல் டைம் எங்களோட ஃபேவரட்டான இடம் இதான். நாங்கள் இங்கே இருந்தால் நாங்கள் மேலேயே போனோம். ஸோ திரும்பி ஏன் இங்கே போட்டிருக்கோம் அப்படின்னா எங்களால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
இடம் இல்லை.
ஸோ அதனால் வந்து இங்கேயே இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொண்டு போய் மேலே வச்சு எல்லாமே இப்போ எல்லாமே போகிற சாரி தான்.
அப்புறம் பேக்கிங் மட்டும். ம் ம்
சொல்லப்போனால் எல்லாமே நாங்கள் ப்ரீ ப்ரீ புக்கிங் போட்டு ஆல்ரெடி வந்து இந்த சாரீலாம் இன்னைக்கு எப்படி ஒரு இப்போ எவ்வளோ சாரி ஜெயா இருக்குது இதில்? முந்நூறு இருக்குமா?
பீஸுக்கு ஐம்பது ஐம்பதுன்னு கலருக்கு முந்நூறு இருக்குது.
முந்நூறு முந்நூறு இருக்குமா?
ஆ இருக்குது.
அதில் இதில் ஒரு முந்நூறு சாரி இருக்கும். கிட்டத்தட்ட இன்றைக்கி பாதி சாரி போயிடும். அதனால் இங்கே முந்நூற்றி மூணா?
முந்நூற்றி மூணு சாரி. ம் ம்
அப்போ அப்போனா பாதி எடுத்துக்கப்புறம் இங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் உட்காந்து பேக்கிங் போட விட்டுரு. சரியா?
சரி, ஓகே சிஸ்டர்.
அப்படியே அப்படியே போயிட்டோம். தம்பி வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவார். ஸோ இதில் மொத்தம் வந்து அஞ்சு கலர் இருக்கும். உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அதை இதை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ம் ம்
மொத்தம் வந்து அஞ்சு கலர் இருக்குங்க.
சார் இப்போ என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
சேம் அதே தான், four double nine same அதே ப்ரைஸ் தான்.
Four double nine. Okay okay.
நாங்கள் ஃபஸ்ட்டு
இப்போ என்னங்க சார் பண்டல் பண்டலாக இறக்கிட்டு இருக்கீங்க கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயர்க்கு, பொங்கலுக்கு?
நிறைய வந்துருச்சுங்க, நிறைய சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். நம்ம கிட்ட ப்ரைஸ் நேற்று ரெண்டு பண்டில் போட்டு அது முடிஞ்சுது ஜெயா.
நேற்று ரெண்டு பண்டலு முடிஞ்சது.
நேற்று நாங்கள் திரும்ப எடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்காக இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு.
எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வந்துட்டுருக்கு.
நிறைய நாங்கள் ஆஃபர்ஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கிட்ட வாங்குறவங்க வந்துட்டு அக்கா கிட்ட போனால் ரேட் கம்மியாகவும் இருக்கும், ப்ரைஸ் நல்லா இருக்கும், நம்ம வாங் நம்மளும் வாங்கலாம் நம்மளும் வாங்கலாம்னு சொல்லி நம்பி வரவங்களுக்கான நம்ம பொட்டிக்னா நடுத்தர மக்களும் கூட வாங்கக்கூடிய வகையில் இருக்க இருக்கக்கூடிய ஒரே புட்டிக்னு நம்ம Jegavaishu_Boutique.
குவாலிட்டியாகவும். ம்
நாங்கள் அதிகமாக நாங்கள் போனது கிடையாது. எங்களோட ப்ரைஸ் வந்து எங்களுடைய எங்களுடைய ஃபாலோஸ் வந்து இவ்வளோதான், இந்த அளவுக்கு போட்டால் கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க.
ஆமாம்.
ஜெகா கிட்ட போனால் கம்மியான ப்ரைஸ்லேயும் இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும், அக்காவும் நல்லா கட்டி காட்டுவாங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வரவங்க எங்ககிட்ட அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நாங்கள் மெயினாக வந்து கொண்டு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோ. நான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலாம் ரெண்டு சாரி தான் போட்டிருப்போம், ரெண்டோ மூணு தான்.
ஆயிரத்தி முந்நூறுவால ப்ரைடல், அவ்வளோதான் லாஸ்ட் ப்ரைஸ்.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் எங்களுடைய லாஸ்ட் ப்ரைஸ்னால் அதுதான். அதுக்கு மேலே நான் கொண்டு வந்ததே இல்லை. ஏன்னா எனக்கு வேண்டாம், எனக்கு எனக்கு இதுவே எனக்கு நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பார்த்தாங்க தாமரை வந்து விட்டது. ஏய் சேம் அதாண்டி இங்கே இருக்கு.
கட் பண்ணிக்கிட்டா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கட் பண்ணிக்கிட்டா?
ஆ கட் பண்ணுப்பா. இல்லைங்களா, இது வந்து ஒவ்வொரு கலருக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது பீஸு. ஸோ இதுலேயே அதே சைடு தான் ஜெயா, சேம் அதே தான்.
இதுலேயும் அதுதான்.
ஸோ இந்த சாரீ நம்மக்கிட்ட எவ்வளோ கிட்ட நம்மக்கிட்ட இருக்கும், பல்காகவே எடுத்தாச்சு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரீலாம் பாதி இது வந்து ப்ரீ ப்ரீ புக்கிங்கில் தான் போட்டிருக்கோம். சரி, பாதி சாரீலாம் போயிடும், இன்னைக்கெல்லாம் மூவிங் ஆகிடும். திருப்பி எவ்வளோ இருக்குன்னு தெரியல. சீக்கிரம் வந்து குயிக்காக வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் நீங்கள் போகணுன்னா நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு ஜெகா வைஷு டாட் இன்
இதை விட வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறது ரொம்ப ஈஸி இல்லை சிஸ்டர்.
ஈஸி. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வெயிட் பண்ண, ஏன்னா அவ்வளோ என்கொயரி இருக்குதுங்க, மூணு பொண்ணுங்க பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு வெயிட் பண்ணாதீங்க, டேரெக்டாக போயிட்டு வெப்சைட்டில் போயிட்டு இதோட ஜேவிபி டுவெண்ட்டி எயிட் நினைக்கிறது கோட் நம்பர்
எதுக்கு போகிறோமோ இல்லையோ, நான் முதல்ல வேலுதாரிக்கு போகிறேன்.
இன்னைக்கு வந்துருங்கிறியா?
வந்துடும் வந்துடும்.
ஆமாம், வேலுதாரிலாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. இந்த இந்த சாரீ இப்போ நான் கட்டிக்கிற சாரிலாம் ஃபுல்லாக யாருக்கும் பார்க்கலையோ.
கலர் காம்பினேஷனு
ஸோ வேலுதாரி சேம் எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருந்தா கீழே கொஞ்சம் கமெண்ட்ல வந்து இதே சேம் கலர்ல ஹார்ட் கொடுங்க, நான் பார்க்குறேன்.
சூப்பராக இருக்கு.
யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்து ஏதோ ஒரு கலர்ல கொடுங்க.
எந்த கலர்லப்பா? ம்
ஒன்று இது கொடுங்க, இல்லை இது. ஆல்வேஸ் பர்பிள் தான் என்னுடைய ஃபேவரட் கலர். ஸோ பர்பிள் கொடுத்துருங்க.
சரி, ஓகே ஓகே
ஓகே, ஸோ இந்த சாரீ தான் ஜெயா, சரியா?
ஓகே. ம்
அப்போ பொண்ணு தூக்கி அப்படியே வெளியே வச்சு உட்காந்து பேக்கிங் போட விட்டுரு இது மட்டும், சரியா?
சரி.
இது வந்துட்டு பண்ணிடவா?
அதுதான் முக்கியமானதுலேயே ரொம்ப முக்கியமானது.
இவன் தான் முக்கியமானவள, இவன் ரொம்ப முக்கியமானவன்.
ஆமாம், அக்யூஸ் நம்பர் ஒன்னு.
இந்த சாரிக்கெல்லாம் அக்யூஸ்டே இவன் தான்.
ம் விஸ்கோ ஜார்ஜட்,
செம்ம ஃபாஸ்ட் மூவிங் இந்த saree.
white with red.
Yes, always ஃபேவரட்டோ favourite. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் அமௌண்ட் வைஸ் இந்த சாரீ நான் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஷா ஷாப்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் வந்துட்டு ஜெயா, அந்த ஆட்ல பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த சாரீ. இந்த சாரீ இதோட price just eight double nine தான். ஆனால் இந்த சாரியை வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா மனசாட்சியே இல்லாமல் போட்டு வச்சிருக்காங்க. சத்தியமாக நம்பவே முடிஞ்சு. அது அவங்க யாரெல்லாம் தெரியாது. அது வந்து இந்த ஒரு ஆடு உள்ள சேம் சாரீ ஆயிரத்தி ஐநூறுரூவா. கடவுளே, வெறும் எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த சாரீ. இது எல்லாமே இந்த சாரீ தான் இருக்கு. எல்லாமே கலர் மாத்தலையா?
ஆமாம்,
அது இது பர்பிள், ரெட்டு,
பர்பிள் விட ஒயிட்டு ரெட்டு தான் அதிக டிமாண்டு ப்ரீ புக்கிங்கில் இருக்குது.
Purple no.
Purple already இருக்குது.
ஐயோ கடவுளே, இந்த சாரீ இன்னைக்கு போயிடுச்சியா, முடிஞ்சிரும்.
ம்
இதோட கோட் நம்பர் என்னடா? கோட் நம்பர் பாத்தியா?
டுவெண்ட்டி செவன்.
அப்படியே ஏன்னா நிறைய என்கொயரி வந்தனால அந்த நம்பர்ல டக்கு டக்குன்னு மைண்ட்ல இருக்கு.
நம்பர்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க.
ஜேவிபி டுவெண்ட்டி எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. J V B twenty eight and J V B twenty seven code நம்பருங்க. நான் சொல்றது வந்து வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எப்பயுமே ஷோ ஆகிட்டு தான் இருக்கும். நீங்கள் டக்குன்னு போய் அதில் போயிட்டு வந்து வாட்ஸ்அப் வந்துருங்க, சரிங்களா? இந்த சார்லாம் இருக்கா, டக்கு டக்குன்னு போயிடுங்க, மூவிங் ஆகிடும்.
மெரூன் இல்லையா?
மெரூன் இருக்கு மேடம், இதானே? இதான் மெரூனு.
இல்லைப்பா, அதுக்கு பதில் க்ரீன் வந்திருக்கு.
இது பிங்க், மெரூன் போடல போல. இப்போ மொத்தம் அஞ்சு கலர் இருக்கா. நான் அதில் வந்து இந்த டைம் ஒரு கலர் வந்து எக்ஸ்ட்ரா இந்த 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 கலர் எடுத்திருக்கோம், க்ரீன்.
ஆறு கலர்.
இந்த டைம் வந்து க்ரீன் வந்திருக்கு. ஓகே, தனித்தனியாக போட வந்து எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட வச்சுட்டேன்.
ஆஃப்
ஜா அதாவது இந்த எஸ்எஸ்ல பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு போட்டாச்சு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னே சொல்ல மாட்டோம். அவ்வளோ சாரீ வந்துருச்சு. இந்த சாரியும் வந்துருச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் ஐம்பது ஐம்பது பீஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த இந்த கலரில் வந்து மெரூன் மட்டும் இல்லை ஜெயா,
மெ மெரூனுக்கு பதில் க்ரீன். போன வாட்டி க்ரீனுக்கு பதில் மெரூன் கொடுத்தாங்க, இந்த வாட்டி
அதிகமாக வந்துட்டு க்ரீன் வந்து என்கொயரி வந்தோடனே இப்போ க்ரீன் மாற்றி கொடுத்துருக்கேன், கரெக்டா?
ஆமாம்.
அப்படி சொல்லு.
பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. ஓகேங்க, ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாமே இறக்கியாச்சு. ஸோ நம்பர் வந்து டிஸ்பிளேல வந்து உங்க நம்பர் தெரிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா, டக்குன்னு வந்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. Okay, thank you so much. இந்த ஃப்ளவர் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் ரொம்ப என்கொயரி கேட்டே இருந்தாங்க. ஸோ இந்த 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 கலரில் இப்போ கொஞ்சம் அதிகமாக போட்டாச்சு. பர்பிள் வித் இந்த க்ரீன் எல்லாமே ஆல்மோஸ்ட் நல்லா ஃபேவரட்டான கலர் தான். அதனாலும் வந்து க்ரீன் தான் இந்த டைம் கொஞ்சம் அதிகமாக போட்டோம்.
அதிகம் இல்லைங்க சார், ஐம்பது ஐம்பது பீஸ் எல்லா கலருக்கும்.
சேம் தானா?
இப்போ மெரூனுக்கு பதில் இப்போ க்ரீன் வந்திருக்கு. க்ரீன் நிறைய பேர் கேட்டாங்க, க்ரீன் வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
மெரூன் மட்டும் so okay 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 okay. இந்த பீஸ் வந்து நாங்கள் இல்லைன்னே சொல்லாத அளவுக்கு இந்த பீஸ் நம்மக்கிட்ட இருக்கும். எவ்வளோ வேணால் வாங்கிக்கோங்க. குரூப் சாரியை கட்டுங்க, சூப்பராக இருக்கும். இந்த இதெல்லாம் வாய்ப்பு இல்லைப்பா.
உள்ளே வேறு எதுனா சாரீ இருக்குங்களா?
இல்லடி, நாங்கள் ஒரு சாரீ நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த சாரீ ஃபுல்லாக ஃபாஸ்ட் மூவிங். அந்த சாரீ இல்லை, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி போட்டாச்சு. இது நம்மளுடைய நம்மளுடைய வெஸ்கஸ் ஒயிட் கிறிஸ்மஸ்லாம் சூப்பரான சாரீ. யாரும் வெயிட் பண்ணாதீங்க. இந்த இதான் ஓகேங்களா. இதெல்லாம் வந்த உடனே போயிடும். ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் தான் போடுவேன். இதெல்லாம் வந்து நம்ம ட்ரெண்டிங்ஸ், அதாவது ரெண்டு மூணு ஆட்லலாம் பார்த்தேன் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு வச்சிருக்காங்க இந்த இந்த சாரீ. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஸோ சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. White and red colour.
சின்னான் சாரி இல்லையாப்பா?
இல்லடாப்பா.
போலி முடிஞ்சு.
நம்மளுடைய புஷ்பா இப்போ பார்த்தீங்கன்னா புஷ்பா சாரீ வந்திருக்கு. ஸோ ரொம்ப ராஸ்மிகா மேம் கட்டின சாரீ, ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சாரீ.
ராஷி மேம், ராஷ்மிகா மேம் கட்டினது
நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சேம் கலரில் மட்டும் போடாதீங்க. இது கொஞ்சம் நல்லா செம லுக் கொடுக்கும் இந்த சாரீ. கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயர்லாம் சூப்பராக, ஃபெஸ்டிவலுக்குலாம் இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா எல்லா வீடியோஸ்லையும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
நீங்கள் வந்து ஜகா கட்ட போனால் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும், குவாலிட்டி இருக்குன்ற நீங்கள் நம்பி வாங்க. அதுதான் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா புஷ்பா சாரி, அதாவது
புஷ்பா புஷ்பா ஓகேவா?
ஓகே நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்துருங்க. இப்போ வந்து வெஸ்கஸோடைய J V B twenty seven, J V B twenty eight இதெல்லாம் வெப்சைட்டோட கோட் நம்பர்.
Seven எயிட்
நீங்கள் போய் ஜெகாவைஷு பொட்டிக் டாட் இன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா இதோடைய கோட் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஓகே,
இல்லாட்டி நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து வாட்ஸ்அப்.
வாட்ஸ்அப் வந்துடுங்க.
Thank you so much. தொடர்ந்து என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் Jegavaishu_Boutique வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். நான் எதுக்காக இப்போ இந்த மாதிரி நான் vlog கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ காட்டணும்னு சொல்லிட்டு தான். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ தான் ஃபுல்லாக காட்டிடுறாங்க. இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, இதெல்லாம் பாதி பேக்கிங் பண்ண போகிறோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much.